அனுமன் தாகத்தால் வாட முருகன் தன் தீர்த்தம் உருவாக்கிய வரலாற்று சிறப்பு மிக்க தளம் லக்ஷ்மணன் போரில் அடைந்த போது அவரை மீட்டெடுக்க சஞ்சீவி மூலிகையை கொண்டு வர ஆஞ்சனே என அனுப்பினார் ஜாம்பவன் ஒரு சிறிய மூலிகையை தேடி நேரம் வீணடிக்க விரும்பாத அனுமன் முழு மலையையே தூக்கி கொண்டு பறந்தான் நீண்ட பயணத்தால் களைப்பும் தாகமும் அனுமனை வாட்டின ஆனால் எங்கும் தண்ணீரின் அறிகுறி காணவில்லை அனுமனின் இக்கட்டான நிலையை கண்ட முருகன் தனது வேளால் பூமியை பிளந்து ஒரு சூனையை உருவாக்கினான் அந்த தீர்த்தத்தை பருகியதும் அனுமனின் தாகமும் களைப்பும் நீங்கியது அணுவாவி வந்துற்ற தேவி மகன் அனுமாரின் அருந்தாகம் தீர்க்க நீர் தந்த மலை கனமான மலை சுமந்த களைப்பாற்றை கரங்குவித்து குமராவென அனும குமரனாய் நின்ற மலை என்ற அணுவாவி பத்துப்பாட்டில் இது அழகாக குறிப்பிடப்பட்டுள்ளது அனுமனுக்கு முருகன் அருள் பாலித்ததால் அனுமக்குமரன் மலை என்றும் பின்னர் அணுவாவி என்றும் அழைக்கப்பட்டது அணு என்பது அணுமனையும் வாவி என்பது நீரையும் குறிக்கிறது சுமார் ஐநூறு படிக்கட்டுகள் கொண்ட இத்தலம் கோவை மாவட்டம் பெரிய தடாகத்தில் அமைந்துள்ளது